Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பல்லிகள் இது போன்ற வீடுகளில் ஒருபோதும் பேசவே பேசாது. பல்லிகள் பொதுவாக ஒரு வீட்டில் பேசணும் அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு தெய்வ நடமாட்டம் இருக்கின்றது, ஒரு நேர்மறையான எண்ணங்கள் இருக்கின்றது, அந்த வீட்டில் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக இருக்கின்றது என அர்த்தம். ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா நிறைய பல்லிகள் இருக்கும், ஆனால் சத்தம் போடவே போடாது. அது எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதற்கு இரண்டு வகையான காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று, அவங்களோட குலதெய்வ கோவிலில் பார்த்திங்கன்னா வாயை கட்டி தான் அந்த பூஜைகள்லாம் நடக்கும். பூசாரிகள் கூட வாயில துணி வச்சு கட்டிட்டு தான் அந்த பூஜைகள்லாம் செய்வாங்க. இது போன்ற குலதெய்வ வழிபாடு உங்கள் கோவில்லையும் இருக்குது அப்படின்னா அது பல்லிகள் மூலம் அந்த வீடுகளில் பல்லிகள் பேசாது. ஆனால் பல்லிகள் மூலம் சவனம் காட்டும். அதாவது சுவாமி இடத்துல பல்லிகள் இருப்பது, குட்டி பல்லிகள் அதிகம் இருப்பது, வெள்ளை நிற பல்லிகள் நிலைவாசல்ல இருப்பது, இதெல்லாமே நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கின்றது அப்படிங்கிறத உணர்த்தி கொண்டே இருக்கும். ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா பல்லிகளே இருக்கவே இருக்காது. ஒரு சில வீடுகளில் பல்லிகள் திடீர்னு இறந்து இறந்து போயிடும். ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா பல்லிகள் கருமை வண்ண பல்லிகள் அதிகமாக இருக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல்ல பல்லிகள் அடிக்கடி இறந்து இறந்து போகின்றது அப்படின்னா, அதாவது தெரியாமல் இறக்குறது வேற. இப்போ நம்மளுடைய ஜன்னல்கள்லையோ கதவுகளின் ஓரங்கள்லையோ பல்லிகள் இருக்கும்போது நம்ம தெரியாதனமா அதை சாத்தும் போது அதில் நசுங்கி இறக்குறது, அடுத்து நம்ம கால் மிதிப்பட்டு தெரியாமல் இருக்கிறது, இதில் எந்த ஒரு தவறும் இல்லை. இது போல் தெரியாமல் இறந்துட்டா கூட நம்ம அந்த பல்லியை உடனே அப்புறப்படுத்திட்டு நம்ம வீடை துடைக்க முடிஞ்சால் துடைச்சிட்டு வீட்டில் விளக்கேற்றி ஒரு வழிபாடு செய்தாலே போதும். ஆனால் நம்ம நல்லா ஓடிட்டு இருக்கிற பல்லி திடீர்னு ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று பல்லிகள் திடீர்னு மரணித்து விழுவது, செவுத்துல ஓட் போயிட்டுருக்கிற பல்லி திடீர் திடீர்னு தொப்பு தொப்புன்னு கீழே விழுவுறது, நிறைய தொடர்ந்து நாலஞ்சு பல்லிகள் தொடர்ந்து இறக்கின்றது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு கெடுதல் வருகின்றது, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தி வருகின்றது, நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கின்றது, உங்களுக்கு செய்வனை போன்ற கோளாறுகள், பில்லி சூனியம் ஏவல் இது போன்ற கோளாறுகள் யாரோ செய்கிறார்கள் அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. இது போலெல்லாம் நடந்தால் உடனே தாமதிக்காமல் உங்கள் குலதெய்வ எல்லைக்கு சென்று குலதெய்வ கோவிலில் சென்று வழிபாடு செய்யுங்கள். அங்கே உள்ள பூசாரிகள்கிட்டயோ இல்லை உங்கள் குடும்ப முறைப்படி அந்த தெய்வத்திடம் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா குலதெய்வத்தை மிஞ்சின தெய்வமே கிடையாது. அதே போல் கருமை நிற பல்லிகள் அதிகம் இருப்பது, கருமை நிற பல்லிகள் முன்னோர்களின் மற்றும் சித்தர்களின் சொரூபமாக பார்க்கப்படுகின்றது. அந்த பல்லிகள் இருப்பதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் அந்த கருமை நிற பல்லிகள் அதிகமாக உங்கள் நல நிலைவாசல்ல மற்றும் பூஜை அறை அல்லாது மற்ற இடங்களில் இருப்பது, உங்கள் தலையில் வந்து விழுவது அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகின்றது என அர்த்தம். அதே மாதிரி அந்த கருமை நிற பல்லிகள் உங்கள் முன்னோர் படத்துக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கின்றது என அர்த்தம்.
பல்லிகள் நிறையவே இருக்குங்க. குட்டி பல்லிகள்லாம் நல்லா இருக்கு. ஆனாலும் சத்தமே போட மாட்டுதுங்க அப்படிங்கிறவங்க இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். காலை மாலை உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றணும். காலையில் ஆறு மணிக்கு முன்பாக அல்லது ஏழு மணிக்குள்ள, ஆறு மணிக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவது சிறப்பு. முடியாத பட்சத்தில் ஏழு மணிக்குள்ளையாவது நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றிடணும். மாலை நேரத்திலையும் விளக்கு ஏற்ற வேண்டும். ரெண்டு பத்தியாவது ஏற்றி வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்கள் பல்லியை பார்த்தீங்கன்னா அந்த செவுத்துல உங்கள் கையை வச்சு சும்மா லைட்டாக அப்படி இப்படி தட்டுங்க. அந்த இப்படி சொடக்கு போடுறது இல்லை, நீங்களே அந்த பல்லி சத்தம் மாதிரி ஒரு சத்தம் கொடுத்து பாருங்க. அது கூட நீங்கள் பேச பேச, அதாவது அதற்கு ஒரு பய உணர்வு இருக்கும். அந்த பய உணர்வை நீங்கள் போக்குவதற்கு அந்த பல்லியை பார்த்தா எதுவுமே செய்யாமல் நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருந்தீங்கன்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் சத்தம் போட ஆரம்பிக்கும். இல்லைங்க, எங்கள் வீட்டில் இது போன்ற நான் விளக்கெல்லாம் தொடர்ந்து ஏற்ற தான் செய்கிறேன், ஆனால் அப்பயுமே எங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போடலை, நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இது போன்ற விஷயங்கள் நடக்கின்றதா அப்படிங்கிறத ஆராய்ந்து பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக இது போன்ற விஷயங்கள் நடக்கிற வீட்டில் பல்லி ஒருபோதும் பேசவே பேசாது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வீட்டில் பெண்கள் அதிகம் துன்புறுத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சதா அழுது கொண்டே இருக்கிறார்களோ, எந்த வீட்டில் அதிக சண்டைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றதோ, எந்த வீட்டில் பெண்கள் அவமதிக்கப்பட்டு ரொம்பவே கொடுமைப்படுத்தப்படுகிறார்களோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிலைக்காது. அந்த வீட்டில் பல்லி பேசாது. இரண்டாவது, எந்த வீட்டில் அதிகமாக புரணி பேசப்படுகின்றதோ, அடுத்தவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என புரணி பேசப்படுகின்றதோ, அவர்களுக்கு அதிக சாபம் இடப்படுகின்றதோ அந்த வீடுகளிலும் பல்லி இருக்காது. அது மட்டும் இல்லை, எந்த வீடுகளில் புலம்பல் அதிகமாக இருக்கின்றதோ, அதாவது சண்டை சச்சரவு எதுவுமே இல்லாமல் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க சதா. ஏன் தான் புலம்புறாங்கன்னே தெரியாது, சதா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எதையோ நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வ சிந்தனை இருக்காது. ஏன் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் இருக்காது. ஆனால் ஒரு புலம்பல் மட்டும் இருந்து கொண்டே இருக்கும். இது போன்ற வீடுகளிலும் பல்லி பேசாது. அப்புறம் என்னதாங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெய்வ சிந்தனையோட எல்லாமே என் தெய்வம் பார்த்துக்கும், என்னோட குலதெய்வம், உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை குலதெய்வத்திடம் ஒப்படைங்க. குலதெய்வத்திற்கு நாணயம் முடிஞ்சு வைங்க. நாணயம் முடிஞ்சு வைக்கிறது ஒரு சின்ன விஷயமா நினச்சிக்கிட்டு இருக்கோம். மற்ற தெய்வங்களுக்கு இல்லாத ஒரு வழிபாடு நம்ம குலதெய்வ கோவிலுக்கு இருக்கு, குலதெய்வத்திற்கு இருக்கு அப்படின்னா அது நாணயம் முடிகிறது தான். அதுலேயும் அந்த பதினோரு ரூபா, அந்த ஒரு ரூபா வச்சு எதுக்கு முடிகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சாமிக்கும் உங்களுக்குமான ஒரு வாக்குறுதி மாதிரி. இந்த விஷயம் எனக்கு நடந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் உன் எல்லைக்கு நான் வருவேன், எனக்கு இதை நடத்தி கொடு அப்படின்னு நம்ம அந்த தெய்வத்திடம் நேரடியாக கேட்கின்றோம். அந்த தெய்வமும் உங்களுடைய எந்த காரியங்கள்ல என்ன தடைகள் இருக்கோ அது அனைத்தையும் உடைத்தெறிந்து உங்களுக்கு அந்த காரியத்தை நடத்தி கொடுக்குது. திருப்பி நீங்க அந்த எல்லைக்கு போறீங்க. இது உங்களுக்கும் குலதெய்வத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு புனிதமான உரையாடலுக்கான அறிகுறியாகவே இது இருக்கின்றது. ஒரு சிலர் கேட்கலாம், எனக்கு குலதெய்வமே தெரியலங்க, ஆனால் எங்கள் வீட்டில் பல்லிகள் இருக்குது, நல்லாவே சத்தம்லாம் போடுது. குலதெய்வம் தெரியல அப்படின்னாலும் உங்களுடைய குடும்பத்துக்காக ஒரு தெய்வம் உங்களுக்காக காத்து கொண்டு தான் இருக்கின்றது. உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வருமே தவிர உங்களை ஒருபோதும் அந்த தெய்வம் உங்களை விட்டு நவரவே நவராது. நீங்கள் எப்போ வருவீங்க, எப் உங்களுக்காக காத்துட்டு இருக்குமே தவிர, இவன் என்னை கும்பிடலை அதனால நான் இவனோட குடும்பத்தையே நான் அவனுக்கு அருள் கொடுக்கவே மாட்டேன்னு அந்த தெய்வம் எப்போதும் உங்களுக்கு சாபம் இடாது. கோபமாக இருக்குமே தவிர குலதெய்வம் சாபம் இடாது. அப்படியே குலதெய்வ சாபம் இருக்குன்னா உங்கள் முன்னோர்கள் ஏதோ ஒரு பெரிய தவறுகள் செய்வதன் மூலம் குலதெய்வ சாபமாக இருக்கும். அதையும் போக்குறதுக்கு ரொம்ப எளிய விஷயம்தான். அந்த எல்லையில குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு அந்த எல்லையில போய் மனதார மன்னிப்பு கேட்டு அந்த தெய்வத்திற்கு படையல் போட்டு, அம்மா நான் உன் புள்ளம்மா, நீ என்னை எப்படியா இருந்தாலும் காப்பாத்துமா, என்னை நீ எப் நீ தாம்மா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்திடம் சரணாகதி ஆகும்போது அந்த தெய்வம் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் தலைமுறைக்குமே வந்து காவலாக நிற்கும். இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது நம்ம சப்ஸ்கிரைபரோட வீடியோ தான். இதில் அவங்க பூஜை பண்ணும்போது பக்கத்தில் சுவாமியோட உருவமே அழகாக வந்தது அப்படின்னு சொல்லி நமக்காக போட்டிருந்தாங்க. அதை தான் நம்ம சேனல்லையும் எடுத்து போட்டிருக்கேன் அவங்களோட அனுமதியோட. நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்யுங்கள். பௌர்ணமி தோறும் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குடும்பம் மேன்மையடைவதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் என் குலதெய்வம் துணை அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. இது உங்கள் Saran Krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.